ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக நமக்கு இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமடைய ஆளை எண்ணினாலே, எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு எல்லாம் செயல்கூடும், ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் தற்போத இழப்பு என்ற தலைப்பில் 9வது பாடலில் விலர்க்கு இறைத்து கழிக்கின்ற வீணர்களில் சிறந்த வினை கொடியே கொடியின் பொருட்டாக விரும்பி எழுந்து அருளி கலர்க்கு இசைந்த புன்னடி நம் தலைமேலே அமைத்து கருணை செய்ய பெற்றனம். இக்கருணை நம்மை இன்னும் நிழற்கிசைந்த மேல்நிலையில் ஏற்றும் என மகிழ்ந்து நின்ற என்னை வெளியில் இழுத்து உலக வியாபார வழக்கில் வளைத்து தலை கவர்ந்த விதியை நினைத்த ஐயோ மனம் அலைபாய்வது கான் மன்றில் நடத்தரசே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார்கள். வினைக்கொடியே நாம் செய்த செயலின் தொகுப்பு வினை. செயலில் யாவும் நமக்கு நம் தேவை காரணமாக விருப்புடன் நடைபெறுகிறது. இந்த வினையை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவை என்பார் நம் ஐயா மகாதெய்வ மாலையில். அறம் நற்செயல் புண்ணியம் இன்பம், மரம் தீச்செயல் பாவம் துன்பம். உலகியர் எல்லா உயிரும் இன்பம் வாழ நம்மால் முடிந்தவரை கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஜீவகாருண்யம் ஆக இதனுடன் நாம் இந்த 4 ஒழுக்கம் கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் உறவு பகை, தாங்கல் விடுதல், ஏங்கல் சலித்தல், இருள் ஒளி, அருள் பொருள், 1 2, சாதல் பிறத்தல், ஓதல் உணர்வு, இந்த 8 நிலை தெளிவாக உணர்கின்ற போதுதான் நாம் யார், நம் தலைவன் யார் என்ற கேள்வி பிறந்து தேடுகின்ற போது காணலாம். உலகில் விதித்தன செய்ய அறம் கூறியுள்ளனர் சான்றோர். அறமறிய செயல் யாவும் எவ்வித நற்பலனையும் தராது. நாம் செய்த தீ செயல் நம்மை தாக்கும். விளக்கு இசைந்து கழிக்கின்ற உலகிலார் இல்வாழ்க்கையில் கடமை உள்ளது. கடமை சரிவர செய்து முடித்து நாம் தேடிய பொய்ப்பொருளாகிய மண், பொன் மற்றவை யாவும் உரிமையாக கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த பொய்ப்பொருளை நாம் மெய்ப்பொருளாக்கி உடைமையாக்கணும். இந்த உடைமை நம் கை கால்கள் போன்று ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாது. எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி பலகாலம் நாம் போக்க போக்க பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாற மாற தீவினை குறைந்து நல்வினை கூட பாதம் இது என்று புரியும். புறத்தில் நாம் எங்கு வேண்டுமானாலும் போய் வர உதவுவது பாதம், கால். ஆனால் அகத்தில் பாதம் நாம் எங்கு வேணாலும் போய் வரலாம் மனத்தால். இந்த மனம் எவ்வளவு தூரம் போகும் என என்னாலேயே கணக்கிட முடியாது. அதுபோல் அகத்தில் எண்ணமாகிய மனம் அடங்கணும். அடங்க பலகாலம் யுவகாருண்யம் செய்ய செய்ய புண்ணிய பலன் கூட கூட தீய பலன் குறைந்து தன்னில் வாக்கும் மனமும் உடலும் அடங்கும். மேலும் நம் மனதை நம் கட்டுக்குள் கொண்டு வர ஒளி நெறி அக வழிபாடு பயிற்சி. மனதை புருவ மத்தியில் நிறுத்தி தீப முன்னிலையில் நாம் அமர்ந்து நம் இரு கண்கள் புறத்தே தீபத்தை பயிற்சி செய்து அந்த ஒளியை நம் அகத்தே புருவத்தில் காண வேண்டும். இதற்கு உயிர்கருணை தினசரி செய்ய செய்ய உயிர் பொருள் கூடி உள்ளொளி கூடும். இதுதான் பாதம். ஒளிநிலையை ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடன் மற்ற நான்கு ஒழுக்கமும் கூடி நாலு இடங்களிலும், அதாவது இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி கூட கூட நமக்கு தயவு ஒளி கூடினால் உள்ளொளி கலக்கும். கலர்க்கு இறைந்த பொன்னடி நம் தலைமேல் அமைத்து கருணை செய்ய பெற்றனம். கலர், பாதம், அடி, தாள் இவை யாவும் வெளிச்சம். பொன் போன்ற ஒளியை நம் தலைமையிடமான தலையில் புருவ மத்தியில் ஆன்ம சிற்றணுக்குள் ஒளிக்குள் ஒளியாக 1000 கோடி சூரிய பிரகாசுடன் மறைந்து நின்று நம்மை இயக்குகிறார். ஆனால் நாம் சிற்றறிவால் அந்த பிரகாசத்தை அறியவில்லை. நம் ஜீவன், கரணம், இந்திரியங்களை இயக்குபவர் அவர். ஆன்ம ஒளி ஆன்மா, இயங்குபவர் ஜீவ ஒளி உயிர் ஜீவன். கருணை செய்யப்பெற்றனர். ஆன்மாவின் இயற்கை குணம் கருணை. இவருக்கு இயற்கையாகவே கருணை இருந்தது. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், யாரை எண்ணினும் இறங்குகின்றாருக்கு சீரை அளிக்கும் சிதம்பரம் எனவும் அகவலில் பதிவு செய்கிறார் நம் பெருமான். பெருமானுக்கு எவ்வித விருப்பமும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. குழந்தை பருவத்தில், அதாவது கருவில் கலந்து துணையே என்பார். அவ்வாறு ஆட்கொண்ட இவர் பிற முயற்சி செய்தோறும் அவற்றை தடையாக்கி தடை தீர்த்த குருவே என்கின்றார். மேலும் இச்சை ஒன்றும் இல்லாதிருந்த எனக்கு இங்கே ஏழூரு சன்மார்க்க நிலைக்கு இச்சை உண்டாக்கி என்கின்றார். சுத்த சன்மார்க்கம் என்பதே எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி ஒத்து உரிமையுடன் அவ்வுயிரின் முதல் துன்பமாகிய பசி நீக்குதலே ஆகும். பெருமானி உலகில் உயிர் உயிர் இரக்கம் தன்னை ஒன்றாக்கி மன்னி நிலைபெற வாழ்வித்த வள்ளலே எனவும், என் செயல் என் உயிர் என் இரக்கம் வேறில்லை எனவும், என்னை விட்டு இரக்கம் நீங்கில் என் உயிர் நீங்கும் எனவும் பல இடங்களில் பதிவு செய்கிறார். இவர் கருணையே வடிவானவர். கருணையே வடிவான இறைவன் கலந்தார். எவ்வாறெனில் பரமாகாசம் அனாதி, ஆகாசத்துக்கு காரணமான கடவுள் அனாதி, அனாதி ஆகாசத்தில் காற்றும் அனாதி, அனாதான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருள் சக்தி அனாதி. எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருப்பவர். அவருக்கு துணையாக எல்லாவற்றையும் இயக்க செய்பவம் சக்தியாக இவ்வுலகில் உயிர்கள் ஜீவிக்க தடையற்ற இயக்கமாகிய அனாதான காற்று உள்ளது. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில். ஆன்மா சிற்றணுக்கு ஒளிக்குள் ஒளியாக மறைந்து இயக்கி கொண்டு உள்ளது இந்த உடலை. அவரின் இயக்கமாக காற்று ஜீவிக்கிறது. காற்று நிலைப்பாடு, நினைப்பு, எண்ணம், மனம் எல்லாம் உயிரின் எல்லா உயிரிலும் இறைவன் நிறைந்துள்ளான் என நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி பலகாலம் தடையற்ற இயக்கமாக உயிர்களின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க நீக்க அருள் என்பது தயவு, சக்தி, பவர், ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் மேலும் கூட கூட பேராற்றல் தானே நம்முள் வந்து கூடும். இதனை அகவலிலே அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க வேண்ட அருளிய சிவமேனவும், அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சிவமேனவும் அகவலில் பகிறார். பெருமான் இக்கருணை நம்மை இன்னும் நிழற்கு இசைந்த மேல்நிலையில் ஏற்றுமென மகிழ்ந்து நின்ற என்னை வெளியே இழுத்து உலகார வியாபார வழக்கில் சந்தைக்கு ஒரு பொருள் வந்தால் தேவை உள்ளவர்கள் வாங்கிச் செல்வார்கள். அதுபோல இறைவனை அடைய தருமச்சாய வழியாக போய் சத்தியஜான சபை தன்னுள் கண்டு ஓடையில் உள்ள அமுதம் உண்டு சித்தி எனும் பேராற்றலை நீ சித்தி வளாகத்தில் உபகாரத்தால் பெற்று நீ மரணமிலா பெருவாழ்வில் வாழலாம் என எனைத்தும் துன்பிலா இயலளித்து அதை எனக்கு வழங்கி நீ பாடுபட்டால் பலன் பெறுவாய் என்கின்றார். இந்த தயவு நெறி வெளியாகிவிட்டது. ஆன்மலாபம் பெற வேண்டுமென்றால் நீ கடைசி வரை கடைபிடித்து செயல்பட்டால் விதியாகிய காட்டின் இயக்கத்தை மதியால் வென்று மனமது செம்மையாகி புறத்தே ஜீவகாருண்யம் அகத்தே ஞானம் விளையக்கூடிய புருவமத்தில் மனத்தை நிற்கச் செய்து பாடுபட பாடுபட எல்லா நன்மையும் தோன்றும் என பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமில்லாமல் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சென்று திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.